இதில் ஒரு சிறிய கேள்வியை வைக்க விரும்புகிறேன். ஜிகாத் என்று ஒரு வார்த்தை, அது ஒரு அமைப்பா அல்லது அந்த அமைப்பின் மூலமாக பிறரின் பிறர்களோடு போராட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தையா? அந்த அமைப்புக்கும் அந்த வார்த்தைக்கும் எனக்கு விளக்கம் அளிக்க வேண்டுகிறேன்.
அடிக்கடி பத்திரிகையில் படிச்சுக்கிட்டே இருக்கிறாரு, ஜிஹாது ஜிஹாதுன்னு எங்கே பார்த்தாலும் ஜிஹாத் என்று செய்தி வந்து கொண்டே இருக்கிறது. இது என்னது? இது ஒரு அமைப்பின் பேரா அல்லது ஒரு செயலின் பேரா? என்ன போட்டு குழப்புறீங்களே, இதை கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் தெளிவுபடுத்தினா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறார்கள். ஜிஹாத் என்றால் முதலாவதாக அதற்கு சில விளக்கங்களை நாம் தர வேண்டும். ஜிஹாத் என்றால் என்ற வார்த்தைக்கு என்ன பொருள் என்றால் முயற்சித்தல், உழைத்தல், பாடுபடுதல், போராடுதல். டு ஸ்ட்ரைவ் அண்ட் ஸ்ட்ரகிள், ஆங்கிலத்தில் சொல்வதாக இருந்தால் டு ஸ்ட்ரைவ் அண்ட் ஸ்ட்ரகிள் என்று சொல்லலாம். ஆக ஒரு லட்சியத்தை நோக்கி, ஒரு லட்சியத்திற்காக முயற்சிக்கின்ற ஒரு செயலுக்கு பெயர் ஜிஹாத். அது எதற்காகவும் இருக்கலாம். நீங்கள் ஒரு விஞ்ஞானியாக இருந்தால் அது விஞ்ஞானத்தின் பார்வையில் செய்கிற ஜிஹாத். நீங்கள் ஒரு இலக்கியவாதியாக இருந்தால் இலக்கியத்திற்காக செய்கிற ஜிஹாத். இங்கே என்ன சொல்லப்படுகிறது? ஜிஹாத் ஃபீ சபீலில்லா, இறைபாதையில் செய்யப்படுகிற ஜிஹாத், இறைவனுக்காக உழைத்தல், இறைவனுக்காக முயற்சித்தல் என்ற அர்த்தத்திலே இது வருகிறது. அந்த ஜிஹாதை மூன்று வகை இருக்கிறது. இஸ்லாமிய மரபிலே மூன்று வகையான ஜிஹாதுகள் சொல்லப்படுகிறது. ஒன்று, ஒருவன் தன்னுடைய மன இச்சையோடு போராடி வெற்றி பெறுதல். தன்னுடைய மன இச்சையோடு போராடி தீய எண்ணங்களை அடக்குதல், வெற்றி பெறுதல் என்பது ஒரு கருத்து. ஏனென்றால் உலகத்திலே மிக கடினமான காரியம் தன்னைத்தானே வெற்றி கொள்ளுதல் தான். எதிரியை கூட வீழ்த்தி விடலாம், ஆனால் தன்னைத்தானே வெற்றி கொள்ளுதல் என்பது மிக கடினமான ஒரு காரியம். கோபத்தை அடக்கணும், ரொம்ப லேசான வேலையாது. அதுவும் பிறவியிலேயே அந்த கோப உணர்வு நம்மிடத்திலே படிந்து விட்டால் அதை அடக்குவதற்கு நாம் படுகிற பாடு படாத பாடு, எளிதிலே அதை ஒன்றும் அடக்கிவிட முடியாது. காலையிலே சீக்கிரமாக எந்திரிக்க வேண்டும், ஐந்து மணிக்கெல்லாம் எந்திரிக்க வேண்டும். இது லேசான வேலையா? இது இது தன்னைத்தானே வெற்றி கொள்ளுதல். ஆக தன்னைத்தானே வெற்றி கொள்கிற முயற்சி இருக்கிறதே, இதுதான் எதிரியோடு மோதுவதை விட மிக கடினமான காரியம். ஆகவேதான் நபிகள் நாயகம் ஒரு முறை சொன்னார்கள், எதிரியை வீழ்த்துபவன் அல்லன் வீரன், சினத்தை அடக்குபவனே வீரன் என்று சொன்னார்கள். சினத்தை அடக்குபவனே வீரன் என்று சொன்னார்கள். ஆக இது முதலாவதாக ஜிஹாத். இதைத்தான் நபிகள் நாயகம் பெரிய ஜிஹாத்னு சொன்னாங்க. ஜிஹாதுல் அக்பர், இதுதான் பெரிய ஜிஹாத். எதிரியோடு மோதுவது சிறிய ஜிஹாத், மன இச்சையோடு மோதுவது பெரிய ஜிஹாத். இது ஒன்று. ரெண்டாவது, வாயால் செய்கிற, நாவினால் செய்கிற ஜிஹாத். நன்மையை ஏவுதலும் தீமையை தடுத்தலும். சத்தியம் ஓங்குவதற்காக நம்முடைய நாவை முழுமையாக பயன்படுத்தி சத்தியத்திற்காக குரல் கொடுத்தல். நபிகள் நாயகம் சொன்னார்கள், கொடுமைக்கார ஆட்சியாளனுக்கு முன்னரே உண்மையை எடுத்துரைப்பதுதான் ஜிஹாதிலேயே பெரிய ஜிஹாத் என்று சொன்னார்கள். இது ஒரு வகையான ஜிஹாத் இருக்கு. மூன்றாவது தான் ஆயுதம் ஏந்திய கரத்தினால் செய்யப்படுகிற ஜிஹாத். சில வேளைகளில் கரத்தையும் பயன்படுத்தித்தான் ஆக வேண்டும். ஒரு அநியாயக்காரனை ஒழிப்பதற்கு, ஒரு அக்கிரமக்காரனை ஒழிப்பதற்கு, ஒரு படையெடுப்பாளனை ஒழிப்பதற்கு, ஒரு எதிரியை வீழ்த்துவதற்கு போய் பிரச்சாரமாக பண்ண முடியும் அவன்கிட்ட? தயவுசெய்து நாட்டு மீது படையெடுக்காதப்பா, போயிடுப்பா போயிடுப்பான்னு சொல்லிட்டு இருக்க முடியும் அவன்கிட்ட? ஆக அவனை ஆயுதத்தின் மூலமாக பயன்படுத்தித்தான் அந்த அக்கிரமத்தை அகற்ற முடியும். ஆக மூன்றாவதாக இந்த கரம் கரத்தினால் செய்கிற இந்த ஜிஹாத் அநீதிகளுக்கு உள்ளாக்கப்படுகிற போது ஒருவன் தனது ஆயுதத்தை எடுக்கலாம், கரத்தை எடுக்கலாம். அவனுடைய உயிர் உடைமைகளுக்கு ஆபத்து ஏற்பட்டாலும் சரி, அவனுடைய கொள்கைகளுக்கு ஆபத்து ஏற்பட்டாலும் சரி, அவன் விரும்புகிற கொள்கையை பின்பற்ற பிரச்சாரம் செய்ய தடை விதிக்கப்படுமேயானால் அதற்கு எதிராக போராடுவதற்கு அவனுக்கு உரிமை உண்டு. ஆக இந்த மூன்று வகையான ஜிஹாதுகள் இருக்கின்றன. ஆக இந்த மூன்றையும் இஸ்லாம் அனுமதிக்கிறது. ஆனால் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், ஜிஹாதுக்கும் டெரோரிசத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. டெரோரிசம் பயங்கரவாதம் என்பது வேறு, ஜிஹாத் என்பது வேறு. ஜிஹாதுக்கு வழிமுறைகள் இருக்கின்றன, இப்படி இப்படிலாம் செய்யணும். தாக்க வருபவர்களை மட்டும்தான் தாக்க வேண்டும், எதிரிகளை யார் போர் முனையிலே இருக்கிறானோ அவனை மட்டும்தான் தாக்க வேண்டும் தவிர அப்பாவிகளை தாக்கக்கூடாது, குழந்தைகளை தாக்கக்கூடாது, முதியவர்களை தாக்கக்கூடாது, குழந்தைகளை தாக்கக்கூடாது, சொத்துக்களை அழிக்கக்கூடாது, மரங்களை வெட்டக்கூடாது, கால்நடைகளை வீழ்த்தக்கூடாது என்றெல்லாம் அதற்கு விதிமுறைகள் இருக்கின்றன. ஆக இன்றைய டெரரிசம் பார்த்தீங்கன்னா இதுக்கு நேர் மாத்தமாக தான் இருக்கு. எங்கேயோ கொண்டு வைக்கிறான், சம்பந்தம் இல்லாத இடத்துல கொண்டு கொண்டு வச்சுட்டு வரான். அதுக்கும் அதற்கும் சம்பந்தமே கிடையாது. ரயிலில் கொண்டு வைக்கிறான், விமானத்தில் கொண்டு வைக்கிறான். இதற்கும் இது ஜிஹாதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இன்னொன்று, ஜிஹாதின் மூலமாக இஸ்லாம் மதம் வளர்க்கப்படுகிறதா, கட்டாயப்படுத்தி அதன் மூலமாக வளர்க்கப்படுகிறதா என்றால் மதத்தை திணிப்பதற்கு ஜிஹாத் ஒருபோதும் பயன்படுத்தப்பட மாட்டாது. ஒருவரை நிர்பந்தப்படுத்தி இஸ்லாத்தில் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் ஒருபோதும் சொன்னதில்லை. ஆகவே ஜிஹாத் என்பது இஸ்லாத்தை வெற்றி பெறச் செய்வதற்காக செய்யப்படுகிற ஒரு முயற்சிக்கு பேர்தான் ஜிஹாத் என்றே தவிர அது வன்முறையினுடைய இன்னொரு வடிவம் அல்ல என்பதை நான் தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.